முதல்ல கந்த சஷ்டி என்னைக்கு வருது, எத்தனை நாள் இந்த விரதம் இருக்கணும், இதனுடைய பலன் என்ன, இதனுடைய சிறப்புகள் என்ன அப்படிங்கிறத முதல்ல பார்த்துருவோமா? இருபத்தி இரண்டு பத்து இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நமக்கு துவங்குகிறது மகா கந்த சஷ்டி பிரத. அதனால இருபத்தி இரண்டாம் தேதி காலை தான் நமக்கு மகா கந்த சஷ்டி அப்படிங்கிறது துவங்க ஆரம்பிக்கிறது. ஆக இருபத்தி இரண்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து நமக்கு மகா கந்த சஷ்டி விரதம் துவங்கி இருபத்தி எட்டு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஐந்து வரை இந்த சஷ்டி விரதமானது நமக்கு நடைபெற இருக்கிறது. கந்த சஷ்டி விரதமானது மொத்தம் ஏழு நாட்கள். முருகன் வள்ளி தேவசேனையை கல்யாணம் பண்ணி சாந்தமா ஆனந்தமா அருளுகிற நிலைக்கு வந்த பிறகுதான் நாம இதை பூர்த்தி பண்றோம். அப்படி பூர்த்தி பண்ணுகிற போது நூற்றுக்கு நூறு சதவீதம் நாம் வேண்டியது வேண்டிய வண்ணமாக நமக்கு கிடைக்கும்.